வணக்கம், Chef Mahendira Varma. நான் இன்னைக்கு செய்ய போகிறது வந்து உருளைக்கிழங்கு பரோட்டா. இது பஞ்சாப் ஸ்டைலு. இந்த பரோட்டாவில் வந்து பன்னீர் பரோட்டா, சிக்கன் கீமா பரோட்டா, முட்டை பரோட்டா, நம்ம காலிஃப்ளவர் ப- பரோட்டா பண்ணலாம். இதில் வந்து நிறைய ஏகப்பட்ட வெரைட்டி பரோட்டா பண்ணலாம். நான் இன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கு வச்சு பரோட்டா பண்ணுறேன். இது வந்து ஹிந்தியில் வந்து ஆலு பரோட்டாம்பாங்க. இன்னைக்கு உங்களுக்கு எப்படின்னு பஞ்சு செஞ்சு காட்டுறேன். இன்னைக்கு
உருளைக்கிழங்கு பரோட்டா பண்ணுறது கோதுமை மாவு, தண்ணி, உப்பு, எண்ணெய். இப்போ நான் வந்து ஒரு அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன். அரை கிலோ மாவில் ஒரு கிராம் உப்பு, தேவையான அளவு தண்ணி. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, லைட்டாக தண்ணி ஊற்றணும். சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இந்தமாரி எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். ரெடி ஆச்சு மாவு, கோதுமை மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்க உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி வேக வச்சுட்டேன். வேக வச்சு இந்தமாரி பீல் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து உருளைக்கிழங்கு பரோட்டா பண்ணுறதுக்கு தேவையான ஸ்டெப்பு ரெடி பண்ணுறோம். இது பஞ்சாப் ஸ்டைலில் பண்ணுறது இன்றைக்கி. இந்தமாரி உருளைக்கிழங்கு எடுத்து உரிச்சிட்டு நல்லா இந்தமாரி கிரேட் பண்ணிக்கணும். இது ஒரு மூணு கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து கிரேட் பண்ணிக்கணும். கிரேட் பண்ணிட்டு உருளைக்கிழங்கு கிரேட் பண்ணது ஓமம், ஜீரகத்தூள், சாட் மசாலா, கருப்பு உப்பு, சின்னதாக நறுக்கின இஞ்சி, வெங்காயம், பச்சை மிளகா சின்னதாக நறுக்கினது, கொத்தமல்லி இலை, உப்பு, கொஞ்சம் எண்ணெய். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது ஓமம் கொஞ்சோண்டு, ஒரு கொஞ்சமாக இஞ்சி, ஒரு அரை வெங்காயம் ஒன்று சின்னதாக நறுக்கினது, ஒரு பச்சை மிளகா சின்னதாக நறுக்கி போட்டிக்கணும். தேவையான அளவு கருப்பு உப்பு, சாட் மசாலா தேவையான அளவு, ஜீரகத்தூள் ஒரு கிராம், கொத்தமல்லி இலை ஒரு கிராம். உப்பு உங்களுக்கு தேவையான போட்டுக்கலாம். இல்லாட்டி கருப்பு உப்பு, சாட் மசாலா உங்களுக்கு உப்பு வரும். கொஞ்சம் தேவையான உப்பு சேர்த்துக்கணும். நல்லா போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு காரம் உப்பு மட்டும் பார்த்துட்டு ஓரமாக எடுத்து வைக்கணும். அவ்வளோதான். முன்ன ரெடி பண்ண கோதுமை மாவையும் இந்த உருளைக்கிழங்கு மிக்ஸையும் ரெண்டையும் ஒன்றா எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து நம்ம வந்து உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ண போகிறோம். இது வந்து பஞ்சாபில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. பஞ்சாப் நார்த் சைடு நீங்கள் யூபி, ராஜஸ்தான், பீகார் எங்கே போனாலும் இந்த பரோட்டா தான் கிடைக்கும், அதிகம் பண்ணுவாங்க. இது சமோசா தான் அதிகமாக நார்த் இந்தியாவில் கிடைக்கும். நம்ம இன்றைக்கி உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். இது ரொம்ப அருமையாகவும் இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்தமாரி மாவை எடுத்து ஒரு இந்தமாரி நல்லா கொஞ்சம் தேய்ச்சா தேய்ச்சிக்கலாம், இல்லாட்டி தட்டினாலும் ஓகே தான். கொஞ்சம் தேய்ச்சிக்கிட்டு அந்த சைடில் உள்ளதை ரொம்ப மெலிசாக பண்ணிக்கணும், ரொம்ப மொத்தமாக இருக்கக்கூடாது மாவு. இந்தமாரி நல்லா அமுத்தி விட்டு தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஸ்டஃப் ஸ்டஃப்பு நம்ம உள்ளே வைக்கிற உருளைக்கிழங்கு வந்து வெளியே கூடாது, அந்தளவுக்கு இது வைக்கணும் உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ எடுத்துகிட்டு நம்ம போலி பண்ணுறோம்ல அதுமாரி நல்லா இந்தமாரி ஸ்டஃப் இந்தமாரி நல்லா உருட்டிக்கணும். அது நடுவில் வச்சு நல்லா உருட்டணும். நல்லா அமுக்கி பொறுமையாக அமுக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிக்கிறோம் பாருங்கள். மாவு எடுத்துகிட்டு நல்லா நல்லா உருட்டணும். நல்லா உருட்டி ஓரமாக வச்சிடணும். இப்போ நான் பண்ண போகிறது மூணு பரோட்டா. இன்றைக்கி மூணு பரோட்டாவுக்கு தேவையான ஸ்டஃபிங்கு அந்த மூணு மா மாவு இருக்குது. அரை கிலோ மாவில் எடுத்து பண்ணுறேன். போட்டு இந்தமாரி எடுத்து தனியாக வச்சிட்டேன். ஊற்றிட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னா மாவு பாருங்கள், மாவு போட்டு இந்தமாரி தேய்க்கணும். ரொம்ப ரொம்ப ரஃப்பாக தேய்க்கக்கூடாது, நார்மலாக சாஃப்டாக தேய்க்கணும். மாவை நல்லா தேய்ச்சிட்டு நல்லா இந்த அளவுக்கு சைடு நல்லா தேய்க்கணும். பிதுங்கி வெளியே உருளைக்கிழங்கு வெளியே வரக்கூடாது. அவ்வளோதான், ரெடி தேய்ச்சிட்டேன். இந்தமாரி இன்னும் ரெண்டு பரோட்டாயும் தேய்ச்சிட்டு இப்போ வந்து இது தவாவில் வேக வைக்க போகிறேன். தோசைக்கல் நல்லா சூட் பண்ணிட்டு கொஞ்சம் எண்ணெய் நான் நெய்யில் குக் பண்ணுறேன். நெய்யில் சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பரோட்டா. இது பெரும் வெறும் வாயிலே சாப்பிட்லாம் இது. ஆனால் தயிர் வச்சு ஊறுகாய் வச்சு சாப்பிடுவாங்க நார்த் இந்தியாவில். இப்போ பொறுமையாக ஸ்லோவான ஃபயரில் வச்சுட்டு மூணு பரோட்டா போட்டு எடுக்கிறேன். அதில் இந்த பரோட்டா சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிளை கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் காலிஃப்ளவர், முள்ளங்கி, பன்னீர், உங்களுக்கு எந்த வெஜிடபிள் பிடிக்குமோ அந்த வெஜிடபிளை கூட யூஸ் பண்ணலாம், ஸ்டஃப் பண்ணி பண்ணலாம். நல்லா இந்தமாரி நல்லா வேக வைக்கணும். ரெடி ஆயிடுச்சு இந்த பரோட்டா. அவ்வளோதான் எடுக்கிறேன். இது வந்து தயிர் கூடையும் ஊறுகாய் கூடயும் சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நெய் போட்டு சமைக்க ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much.